ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராண கதைகள். 63 நாயன்மார்களின் வரலாறு. 63 நாயன்மார்களில் 47ஆமானவர் கணம்புல்லர். அவருடைய வாழ்க்கை வரலாறு. வடவெள்ளாற்றின் தென்கரையில் இருக்குவேலூர் என்ற ஊர் இருக்கிறது. அவ்வூரில் சிவபக்தியில் சிறந்த அடியார் ஒருவர் இருந்து வந்தார். எம்பெருமான் ஆலயத்தில் திருவிளக்கேற்றும் தொண்டில் ஈடுபட்டு வந்தார். வறுமை அவரை சூழ்ந்தது. அப்போதும் அவர் தம் திருப்பணியை கைவிடவில்லை. சிதம்பரம் சென்று கூத்த பெருமானை தரிசித்தார். எஞ்சிய தம் சொத்துக்களை விற்று பணமாக்கிக் கொண்டு தில்லையில் உள்ள திருப்புலீஸ்வரம் சென்று குடியேறினார். அங்குள்ள சிவாலயத்தில் நாள்தோறும் விளக்கேற்றும் பணியை தொடர்ந்து வந்தார். பணம் கரைந்தது. பக்கத்தில் உள்ள வயற்காடுகளுக்கு சென்று கணம் புற்களை அறுத்து வந்து விற்று அதன் மூலம் கிடைத்த வருமானத்தை அடியார் தம் பணியில் செலவிட்டு வந்தார். அதன் காரணமாக கணம்புல்லர் என்று அழைத்தனர். ஒரு நாள் அவர் கொண்டு சென்ற புற்கள் விலை போகவில்லை. எனவே சோர்ந்த மனதோடு ஆலயம் திரும்பினார். அன்றைய தினம் தம் திருப்பணிக்கு தடை வந்து விட்டதே என வருந்தியவராய் தாம் அறுத்து வந்த புற்களையே திரியாக திரித்து விளக்கிலிட்டு ஏற்றினார். என்ன ஆச்சரியம்! இறைவன் அருளால் விளக்கு எரிந்தது. எல்லா விளக்குகளிலும் புற்களை கொண்டே விளக்கேற்றி வந்தார். இறைவன் அவரை சோதிக்க விரும்பினார். அவர் கொண்டு வந்த புற்கள் போதவில்லை. மேலும் சில விளக்குகள் ஏற்ற வேண்டி இருந்தன. சற்று யோசித்த கணம்புலர் உடனே தமது கேசத்தையே திரியாக போட முடிவு செய்து அறுத்து எடுத்தார். அவருடைய ஆழ்ந்த பக்தியை மெச்சி இறைவன் அவருக்கு தரிசனம் கொடுத்து என்றும் தம் லோகத்தில் இருக்கும் பேரை அளித்தார். குறிப்பு: கிபி 6, 7, 8ஆம் நூற்றாண்டுகள் சமய வளர்ச்சி காலம் எனலாம். சமயம், பௌத்தம், சைவம், வைணவம் ஆகிய நான்கும் அந்த காலகட்டத்தில் ஒன்றோடு ஒன்று போட்டியிட்டு வளர முளைந்தன. மதத்தில் பற்று கொண்ட தொண்டர்கள் அனைவரும் தம் தம் மத வளர்ச்சிக்கு பல தியாகங்கள் செய்துள்ளனர் என்பதை நூல்களால் அறிகிறோம். பெரிய புராண நாயன்மார்களுள் பெரும்பாலோர் அந்த சமயத்தில் வாழ்ந்தவர்கள் எனலாம். ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.